சர்வதேச தமிழர் வர்த்தக மாநாடு 2025. இந்த நிகழ்வு வரக்கூடிய டிசம்பர் 22, 23, 24, 25 தேதிகளில் மலேசியாவில் உள்ள ஷாலாம் அப்படின்ற இடத்தில் வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் நோக்கம் தமிழ்நாட்டு பொருட்கள் தரணியெங்கும் செல்ல வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக நீங்கள் நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். விருதுநகர் மாவட்டம் அப்படின்றது சிறுதானியத்துக்கு பேர் பெற்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் அப்படின்ற கான்செப்டில் இந்த டிஸ்ட்ரிக்டை வந்து சிறுதானியத்துக்காக நம்ம அரசு வந்து தேர்ந்து செஞ்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுதானிய விவசாயிகளை அவங்களுடைய உற்பத்தி பொருளையும் அவங்களுடைய வேல்யூடு பொருட்கள் வந்து உலகமறிய செய்யக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த சர்வதேச தமிழர் வர்த்தக மாநாடு. இதன் மூலம் மூன்று விஷயத்தை நம்ம கையில் எடுக்கிறோம் இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. நம்பர் 1, சிறுதானிய உற்பத்தியை இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை ஊக்குவித்து அவங்கள ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலைகள் கொடுக்குறோம். அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை வந்து ஒரு பைபேக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நாங்கள் உத்தரவாதம் கொடுத்து அவங்க உற்பத்தியை நாங்களே ஃபேர் ப்ரைஸிங்கில் வாங்கிக்கிறோம். இது மூன்றாவது, அந்த உற்பத்தி செய்த பொருட்களை வேல்யூ ப்ராடக்டாக எப்படி செய்யலான்றது ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம். நான்காவது, உலகம் முழுவதும் இந்த ப்ராடக்டை எடுத்து போய் விற்கக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்கிறோம். நண்பர்களே, இன்று உலகம் முழுவதும் சிறுதானியத்துக்கு வந்து ஒரு பெரிய கிராக்கி இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் நம்ம ப்ராடக்ட் வச்சுருக்கோம், சிறுதானிய ப்ராடக்டை உலகம் முழுவதும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சிக்கல் என்னென்னா, இந்த கனெக்டிங் டாட்ஸ் அப்படின்ற விஷயம் தான் இன்றைக்கி சிக்கலாக இருக்குது. அதை ஒருமுகப்படுத்துமாறு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கவில்லை. அந்த மாதிரி தமிழருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு பொருளுக்காகவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாய பொருட்களும் அதனுடைய நேச்சர் ப்ராடக்ட் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக பண்ணக்கூடிய பெரிய ஒரு கட்டமைப்பு தான் பண்ணியிருக்கோம். இதில் குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்கள் வந்து வேட்டி சட்டையில் வரணும், பெண்கள் வந்து சேரீயில் வரணும் அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். இதை தாண்டி இந்த நிகழ்வுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 15 நாடுகள்லேருந்து பிரதிநிதிகள் வராங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழர்கள், தமிழ் வியாபாரத்தில் இருக்கவங்க. அவங்க என்ன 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 உடத்து வராங்கன்னா, இந்த தமிழ்நாடு பொருட்களை அந்தந்த கண்ட்ரிலேருந்து எப்படி இந்த வியாபாரத்தை எடுத்துகிட்டு போகலாம், அல்லது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவருக்கு எப்படி இதை ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன ஓட்டத்தில் வராங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு மாபெரும் தொழில் புரட்சி. இந்த கட்டமைப்பு மூலமாக ஒரு உத்தரவாதத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த கட்டமைப்பு மூலமாக எந்த ஒரு தொழில் முனைவரும் எந்த இடத்துலையும் வந்து ஏமாற்றம் அடைந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கட்டமைப்பை கடந்த 2 ஆண்டுகளாக மலேசியாவின் மையம் கொண்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். இவர் திரு பாலகிருஷ்ணன் பத்துமலை, தலைவர் தமிழர் வர்த்தக சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்ஸஸ்ஃபுல் நடத்திட்டு இருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளாக ஏறக்குறைய ஒரு 12 கண்டெய்னருக்கு இங்குள்ள ப்ராடக்ட்லாம் எடுத்து அங்கே கட்டம் மூலம் உலகம் ஃபுல்லாக அவர் கொண்டு போயிட்டார். இது ஸ்ட்ரென்தன் பண்ணி இந்த ஊர்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 55 தொழில் முதல்ல செலக்ட் பண்ணி அவங்களுடைய ப்ராடக்ட்டும் சர்வீஸும் இந்த கட்டம் மூலமாக வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகிறோம். இவர் திரு ரவி ரகுபதி, இவர் வந்து ஆஸ்திரேலியா மெல்பர்னில் இருக்கார், கடந்த 29 ஆண்டுகளாக இருக்கார். அவர் வந்து ஏசியா இந்தியா பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அப்படி அமைப்பு வச்சிருக்காரு. அவர் எதுக்கு இதோட எங்களோட இணைந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்களை எப்படி மெல்பர்ன் கொண்டு போகலாம், ஆஸ்திரேலியா கொண்டு போகலாம் அப்படின்ற விஷயத்துக்கு எங்களோட இணைந்திருக்காரு. இவர் உங்களுக்கு தெரியும், திரு சிவகுமார் அவர்கள் கடந்த 35 ஆண்டுகளாக சிறுதானியத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாபெரும் விவசாயி. நான் விவசாயின்னு சொல்ல மாட்டேன், அவர் மாபெரும் விவசாயி. ஏன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் யாராவது இந்த மாதிரி அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் விவசாயத்துக்கு இல்லை, அது சிறுதானியத்துக்கு இல்லை. அவருடைய கண்டிப்பில் உருவாக்கப்பட்ட பொருட்கள் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சிறு குறு தொழில் பண்ணக்கூடிய விவசாயிகளை கண்டறிந்து இவங்களுடைய ப்ராடக்ட்டும் இவங்களோட திறமைகளையும் உலகம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இதில் இறுதியாக ஸ்ரீலங்காலேருந்து ஏறக்குறைய ஒரு 20 பிரதிநிதிகள் வராங்க. அதிலும் வந்து இறுதி பிரதிநிதிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மகளிர் அமைப்பு தலைவிகள் ஒரு 16 பேர் வராங்க. அவங்க குழுக்களில் பார்த்தீங்கன்னா 500லேருந்து 2000 பேர் அந்த நிகழ்ச்சியில் வராங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு பொருட்களை இது எப்படி இந்த கட்டம் மூலமாக ஸ்ரீலங்கா கொண்டு போய் அங்கு பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இதை பார்க்குறோம். இறுதியாக எங்கள் இயக்கத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு தொழில் முனைவை ஏற்படுத்தணும், அவங்கள பொருளாதாரத்தில் மேலே கொண்டு வரணும் ஒன்று. இரண்டாவது வெல்த்து கொண்டு வரணும். அதுதான் சிறுதானியத்தை கையில் எடுத்து வேர்ல்டு ஃபுல்லாக எடுத்து போகக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சியாக இதை ஏற்பாடு செஞ்சுருக்கோம். உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா? கண்டிப்பாக நடக்கவில்லை. அதுக்கு உண்டான ஒரு உத்தரவாதத்தை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நன்றி.